சோலகொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே. சோலகொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே. முத்தம் ஒன்று கேட்கும் போது முணங்கு நீயே, சத்தம் ஒன்று கேட்கு முன்னு சினுங்கு நீயே. முத்தம் ஒன்று முத்தம் ஒன்று முத்தம் ஒன்று கேட்கும் போது முணங்கு நீயே, சத்தம் ஒன்று கேட்கு முன்னு சினுங்கு நீயே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்பு நீயே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்பு நீயே, இப்ப புத்தி கட்டு எந்தன் முன்னே நிற்கிறியே. சோலகொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே. ரொம்பத்தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாரிமுத்து தெரியும் உள்ள. ரொம்பத்தான் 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 பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாரிமுத்து தெரியும் உள்ள. அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்து நிற்கும் தென்னம்பிள்ளை. சோலகொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.